வணக்கம். எழுத்தாளர் கல்கியை பற்றி நினைக்கிறப்ப நமக்கு உண்மையிலே ஒரு பெருமிதமும் ஆச்சரியமும் தோன்றுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எழுத்தாளராக, அதே போல் மேடைகளில் பேசுபவராக, அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்றவராக, விமர்சனங்கள் எழுதுபவராக, திரைப்படத்திற்கு பாடல் எழுதுபவராக ஒரு ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. காற்றினிலே வரும் கீதம்னு அந்த எம் எஸ் சுப்புலட்சுமி பாடின பாட்டு அவர் எழுதுதான்.
காற்றினிலே வரும் கீதம் கண்கள் பனி.
அந்த நாளும் வந்திடாதவங்கிற பாட்டு, பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய பூங்குழலி பாடக்கூடிய பாடல் எல்லாமே அவர் எழுதின பாடல் தான். அப்போ கவிஞராக இருந்திருக்கிறாரு, திறனாய்வாளராக இருந்திருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே கல்கி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தியிருக்காரு. ஆனந்த விகடனில் இருந்திருக்கிறாரு. இவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். திரையுலகம், எழுத்துலகம், பேச்சுலகம், அரசியல் உலகம் என்று எல்லாவற்றிலும் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா பொழுதையும் பயனுடையதாகவே செலவழிச்சிருக்கிறார். நகைச்சுவை என்பது இவரிடத்திலிருந்து தான் நான்லாம் பெற்றுக்கொண்டதாகத்தான் பெருமையாக சொல்லுவேன். ஏட்டிக்கு போட்டின்னு ஒரு சின்ன கட்டுரை தொடர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக சொல்லுவார். இனிமேல் எக்மோர் ஸ்டேஷன் எங்கே இருக்கிறது என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கல்கி ஆபீஸ்க்கு எதிரே என்று சொன்னால் எக்மோர் ஸ்டேஷன் தெரிந்து விட்டு போகிறது அப்படின்னு ஆரம்பிப்பார். பழைய கல்கி ஆஃபீஸ் அங்கே இருந்து தான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் இந்த கேட்குறப்பயே. அதே போல் அவருடைய பொன்னியின் செல்வன் நாவல், சிவகாமி சபதம் நாவல், பார்த்திபன் கனவு நாவல், அதே போல் அலையோசை எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். சிறுகதைகளும் நூற்றுக்கு மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காரு. கட்டுரைகள் ரொம்ப அருமையான கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. விமர்சனம் எழுதுகிற போது அவர் மாதிரி யாரும் விமர்சனம் எழுத முடியாதுங்க. ஒரு படத்தில் அந்த படத்தினுடைய கதாநாயகனுடைய நடிப்பை பற்றி எழுதியிருப்பார். எப்படின்னா, இந்த கதாநாயகி அப்பாவி பெண், இவளுக்கு உலகமே தெரியவில்லை, ஏன் நடிப்பு உள்பட ஒன்றுமே தெரியவில்லை என்று முடிப்பார். இதை படித்த உடனே நமக்கு சிரிப்பு வந்துடும். அந்த படம் எப்படி படம், அந்த நடிப்பு எப்படி நடிப்புன்னு நமக்கு தெரிஞ்சு போகும். இப்போ நான் எல்லா கதையுமே ஓரளவுக்கு படிச்சிருந்தாலும் கூட சில கதைகள் எனக்கு பேர் மறந்து போச்சு, திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கூடத்தில் பாடமாக வச்சுருந்த கதை வந்து கேதாரியின் தாயார், ரொம்ப ஆச்சரியமான கதை, அது நீங்கள்லாம் படிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதை கல்கியினுடைய கதையான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு கல்கியினுடைய கதை மாதிரி தான் ஞாபகத்தில் இருக்குது. இந்த கதையினுடைய முடிவு தான் நம்மளை வந்து ஒரு திகைக்க வைக்கிது அப்படியே.
மர்மக்கதையெல்லாம் கிடையாதுங்க. மர்மக்கதை எழுதுறதுக்குன்னா அப்போல்லாம் வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ராஜு இவங்கெல்லாம் நிறைய இருந்தாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த கதையினுடைய அந்த ஒரு சின்ன டேர்ன், அதாவது ஓஹென்ரியினுடைய ட்விஸ்ட் அப்படிம்பாங்க. ட்விஸ்ட் என்ன அப்படின்னா என்னென்னா ஒரு திருப்பம் அப்படிம்போம் இல்லையா? ஆங்கில சிறுகதை ஆசிரியர்களில் ஓஹென்ரியினுடைய ட்விஸ்ட் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்பாங்க. அது மாதிரி இதில் ஒரு ட்விஸ்ட் வரைக்கிற மாதிரி வச்சுருப்பார். எனக்கு கதை முழுமையாகவும் தெரியல, பாத்திரங்கள் பேரும் தெரியல. அப்புறம் எதுக்கு இந்த கதையை சொல்கிறேன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. இப்போ எனக்கே இந்த சந்தேகம் வந்ததுனால நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது இந்த கதையை படிச்சிருந்தீங்கன்னா இது இன்னார் கதை தான், கதை பேர் இதுதான் அப்படிங்கிற கமெண்ட்ஸில் போடுங்க. நானும் படிச்சுட்டு திருப்பி சொல்கிறேன். இந்த கதை எனக்கு ஞாபகம் வந்த வரைக்கும் சொல்கிறேன் கேளுங்களேன். வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி தினசரி குழந்தைங்களுக்கு கதை சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ பாட்டியே இல்லைங்கிறாங்க வீட்டில், எல்லாமே பாட்டி தான், நோ பாட்டி அப்படி ஆகி போச்சு. இப்போ இந்த பாட்டிகிட்ட பிள்ளைகள் கதை கேட்குறப்ப அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் என்னுடைய கதையை சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கை கதையை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் இளம் வயதிலாக இருக்கிற போது தன்னுடைய அந்த இளமை காலத்து காதலை பற்றி ரொம்ப லயிச்சு போய் சொல்லுவாங்க. எல்லாம் குழந்தைகள்கிட்ட சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. இது குழந்தைகளுக்கு வந்து ஆர்வமாக கேட்குறாங்க, பாட்டிகிட்ட கேட்குறாங்க. அப்போ சொல்லிக்கிட்டே வர்றப்ப அவரும் நானும் விரும்பினோம், திருமணம் பண்ணிக்கிறதா கூட இருந்தோம். திருமணம் பண்ணிக்கிறதுக்கான ஒரு முடிவை எடுத்து அப்போ நாங்கள் வெளியில் போய், வீட்டை விட்டு வெளியில் போய் திருமணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணோம். அதை அவர் ஒத்துக்கிட்டு என்ன என்னைக்கு போகிறது, எப்படி போகிறது, எப்படி நம்ம பயணப்படுறதுங்கிறத சொல்லி ஒரு கடிதம் எழுதி எனக்கு அனுப்பிவிட்டார். அந்த கடிதத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் கொடுத்து விட்டு ஆள் போயிட்டார். நான் அந்த கடிதத்தை வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் பாருங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் அந்த திருமணம் நடக்கலை. அவர் எங்கிட்ட போயிட்டார், நான் எங்கிட்ட வந்துட்டேன். எங்களுடைய கல்யாணம் நின்று போச்சு, திருமணம் நடக்கலை. அப்புறம் அதுக்கு பிறகு தானே உங்கள் தாத்தா திருமணம் பண்ணி மகன் பேரன் பேத்தியெல்லாம் வந்தீங்க. அப்போ அந்த பேத்தி கேட்கும், ஏன் பாட்டி அவர் கொடுத்து விட்ட அந்த கடிதத்தில் அப்படி என்ன இருந்தது? அதாம்மா ஆச்சரியம் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுவாங்க. என்ன அந்த கடிதத்தில் என்ன இருந்ததுங்கிறது எனக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியாது, ஏன்னா எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு அவங்க முடிப்பாங்க. அதாவது பெண்களுக்கு கல்வி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறதுக்கு அந்த க ஒருவேளை அந்த கடிதத்தை நான் படிச்சிருந்தேன்னா என் வாழ்க்கையே மாறி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கும் கூட பிள்ளைகள் வயதான பெற்றோர்கள்ட்ட போடு கையெழுத்த அப்படின்னு சொல்கிறப்ப அதில் என்னப்பா எழுதியிருக்கு அப்படின்னு அந்த பாட்டியோ தாத்தாவோ கேட்குறப்ப, அதை பற்றி உனக்கு என்ன கவலை, போடு கையெழுத்த அப்படின்னு கேட்குறப்ப படிக்க தெரியாத அந்த அறியாமை எவ்வளோ கொடுமைங்கிற விஷயத்த இதுக்கு மேலே யாரும் சொல்ல முடியாதுங்க. இப்போ நான் சொன்ன அந்த கதையினுடைய பேர் தெரியல, பாத்திரங்கள் தெரியல, எழுதினவர் யாருன்னு தெரியல. நீங்கள் இதை பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் கூட போடுங்க, நான் திரும்ப படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.